Vairanenjam, Vairanenjam.
என்னம்மா இது? நானும் அப்பதே இருந்து பாத்துட்டு இருக்கேன், அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கீங்க.
இல்லடி, உங்க முதலாளி 3 மணிக்கெல்லாம் வந்துறேன்னு சொன்னாரு.
ம்.
இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஆளே காணுமே.
ஏமா, ஒருவேளை பெரியய்யா நேரா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரோ? அம்மா, ஆஸ்பத்திரிக்கு மட்டும் ஐயா போயிட்டாருன்னா ஆனந்த தம்பி தான் ஆள் வச்சு அடிச்சாருங்கிற உண்மை தெரிஞ்சிருமேமா. எனக்கு கொஞ்சம் உதறலாத்தமா இருக்கு.
வாய மூடுறி. நானே அந்த டென்ஷன்ல தான் இருக்கேன். அந்த ஆள் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போனா sakthi எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடுவா. அந்த ஆளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் தெரியல.
அம்மா, நந்தினி பாப்பா வருது, ஏதாவது ஐடியா கேட்கலாம் அதுகிட்ட.
என்னத்த, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல பாப்பா, பெரியய்யா ஊர்ல இருந்து வர்றாங்கல்ல, வந்த உடனே sakthi எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுவாங்களோ என்னமோன்னு அம்மா ரொம்ப பயப்படுறாங்க பாப்பா.
ஆமா நந்தினி, நீ சும்மா எங்க கூட பேசாத மாதிரி நடிச்சதையே என்னால தாங்கிக்க முடியல. உங்க மாமா மட்டும் என்ன தப்பா நினைச்சிட்டாருன்னு அவ்வளவுதான். உயிர் விடுறதை தவிர வேற வழியே இல்ல.
என்னத்த, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்ன பண்றது? தப்பா எடுத்துக்காத நந்தினி. sakthi உங்க அக்காவா இருந்தாலும் இப்படி ஒரு மருமக கிடைச்சா இந்த கதிதான்.
அத்த, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் நான் இருக்கேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. என் அக்கா கிட்ட நான் சேர்ந்த மாதிரி நடிச்சதெல்லாம் எதுக்கு? மாமா கிட்ட போய் அவ எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்கிற பயத்தினால தானே. sakthi என்ன பரிபூர்ணமா நம்பிட்டா. அதனால என்னை பத்தி மாமா கிட்ட போய் அவ என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வரும்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவ சொல்ல மாட்டா. அப்படியே அவ சொன்னா கூட அவ சொன்னதெல்லாம் உண்மை இல்ல, பொய்ன்னு மாமா நம்பணும். அது மட்டும் இல்லத்த, வைர மாமாவை sakthi தான் கவனிச்சுக்கிற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கிட்டு இருக்கா. அதையும் நம்ம இல்லைன்னு ஆக்கணும்.
பாப்பா, முன்ன மாதிரி இல்ல, நீங்க புதுசு புதுசா யோசிக்கிறீங்க, புதுசு புதுசா ஐடியாலாம் கொடுக்குறீங்க. பாப்பா, இதுக்கு நீங்களே ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருங்களேன்.
ஒன்னும் இல்லத்த, இப்ப நேரா பெட்ரூம்க்கு போங்க. தைலத்தை நல்லா தலையில தடவிக்கிட்டு போத்திட்டு படுங்க. கொஞ்ச நேரத்துல உடம்பெல்லாம் சூடாயிடும், காய்ச்சல் வந்த மாதிரி ஆயிடும். மாமா வந்த உடனே வைர மாமாக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற கவலையில அத்தை ஒண்ணுமே சாப்பிடாம காய்ச்சல் வந்துருச்சுன்னு நான் சொல்லிக்கிறேன்.
அட, இவன் நம்ம வேலைக்கே ஒல வச்சிருவா போல இருக்கே.
பாக்கியம், பாத்தியா என் மருமகளை?
ட்ரைனிங் யாரு? நீங்களாச்சே.
அத்தை, வைர மாமாவை ஆக்சிடென்ட் பண்ணி அடிச்சு போட்டது யாரு? sakthi யும் ஜீவா மாமாவும் தான். நாம எதுக்கு அவங்களுக்காக பழைய சுமக்கணும்? அத்தை பாருங்க, நீங்க போய் படுத்துக்கோங்க, மாமா வர டைம் ஆச்சு. நான் கஷாயம் போட்டு கொண்டு வரேன்.
அம்மா, பாப்பா அப்படியே உண்மை மாதிரியே பண்ணுது பாத்தீங்களா?
எது பண்ணாலும் கரெக்டா பண்ணணும். அத்தை என்ன இது, தலையெல்லாம் கழிச்சு விட்டுக்கோங்க.
இந்த பூவை நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன்.
போய் படுங்க.
ஆ சரி. ஏய்
அம்மா, பாப்பா முன்ன மாதிரி இல்ல, நல்லா தேறிடுச்சு. அதுவும் சேர்ந்த ஆள் அப்படி.
ஏய்,
அத்தை, மாமா வந்துட்ட மாதிரி இருக்கு, சீக்கிரம் வாங்க வாங்க, படுங்க படுங்க அத்தை.
இந்தாங்க தைலத்தை தேய்ச்சிக்கங்க. ம்,
பெட்டியெல்லாம் உள்ளே கொண்டு வந்துருங்க. ஆ. வைத்தீஸ்வரி, வைத்தீஸ்வரி, வைத்தீஸ்வரி,
தைலத்தை கொடுங்க கொடுங்க.
வந்துட்டாரு, போ போ.
வைத்தீஸ்வரி.
மாமா எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்.
வைத்தீஸ்வரி எங்கம்மா?
அத்தைக்கு காய்ச்சல், படுத்திருக்காங்க, வாங்க.
அப்படியா? ஆ
அத்தை, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ஆ, பரவாயில்ல, அப்படியே இரு.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உனக்கு என்னாச்சு வைத்தீஸ்வரி?
அது
மாமா, அத்தைக்கு காய்ச்சல்.
ஆ, காய்ச்சலா? ஆ,
உள் ஜுரம், உள் ஜுரம்.
ஓஹோ.
மாமா, வைர மாமாக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து அத்தை உடம்பு சரியா பாத்துக்கிறது இல்ல, சாப்பிடுறது இல்ல, சரியா தூங்குறதும் இல்ல.
ஆ, ஆஹா.
ஹாஸ்பிட்டலே கதின்னு இருந்தாங்க. மனசு சரியில்லாம உடம்பு முடியாம படுத்திருக்காங்க மாமா. தான் பிள்ளைக்கு எப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க மாமா. எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் என்னால ஒன்னும் சொல்ல முடியல.
ஆசை ஆசையா வளர்த்த புள்ள, அவன் இப்படி ஹாஸ்பிட்டல்ல கிடக்கறத பார்த்துட்டு மனசு தாங்க மாட்டேங்குதுங்க. ஆண்டவன் ஏன் இப்படி சோதிக்கிறான்னு தான் தெரியல. என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்க. எந்த கஷ்டமா இருந்தாலும் அது எனக்கு வரட்டும். அது தாங்க நான் வேண்டிக்கிறேன்.
வைத்தீஸ்வரி, உன் நல்ல மனசு வேண்டுற மாதிரி தான் எல்லாமே நடந்திருக்குமா. வைரத்துக்கு எதுவும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணா சரியாயிடும்னு டாக்டர் சொன்னாரு.
என்ன இப்படி பாக்குறீங்க?
அது ஹாஸ்பிட்டல் இருந்தா வரீங்க?
ஆமா வைத்தீஸ்வரி, வைரத்தை பார்க்காம என்னால் இருக்க முடியல. அதான் ஏர்போர்ட்லேருந்து நேரா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இங்க வரேன்.
மாமா, sakthi அக்காவை பாத்தீங்களா? ஏதாவது சொன்னாங்களா?
பார்த்தேன். மனசுல எவ்வளவோ வேதனைகள் இருந்தும் எதையுமே சொல்லாம உள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கா. நான் அவளுக்கு ஆறுதல் சொல்ல போனேன், அவ எனக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புறா. உண்மையிலே வைரம் கொடுத்து வச்சவன். sakthi ரொம்ப நல்லவ, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
sakthi வேற எதுவும் சொல்லலையே?
வேற எதுவும்னா புரியலையே.
அது ஒன்றும் இல்லை மாமா, டாக்டர் ஏதாவது சொல்லி sakthi அக்கா பயந்து ஏதாவது.
அவ எதுக்கு பயப்படணும்? அதான் டாக்டர் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டாரே. வைரம் சரியாயிடுவாம்மா, நீ அதை பத்தி எதுவும் கவலைப்படாத. இது பாரு, நீ உன் உடம்ப பார்த்துக்க, அதுதான் முக்கியம்.
நல்லா சொல்லுங்க மாமா. நீங்க இல்லாத நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சா? வைர மாமாவை சரியா கவனிக்காதனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு தன்னைத்தானே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
இது பாருமா, இப்படி நடக்கணும்னு இருந்துச்சு, நடந்துருச்சு. விதின்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன?
எப்படியோ வைர மாமா சீக்கிரமா குணமாய் வீட்டுக்கு வரணும். அத்தை ஆசை, எங்க எல்லா ஆசையும் அதான் மாமா.
நாம பேச வேண்டிய அத்தனை இவ பேசிக்கிட்டு இருக்கா.
வைத்தீஸ்வரி, இவ்வளவு கஷ்டத்துலயும் மனசுக்கு ஒரு சின்ன ஆறுதல் இருக்குன்னா அதுக்கு காரணம் நீதான். ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து நம்ம வீட்டுக்கு மருமகள்களை செலக்ட் பண்ணிய அதாம்மா. sakthi, நந்தினி எவ்வளோ ஒத்துமையா இருக்காங்க. இவங்க மாமா ஜீவா நம்ம வைரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுலேருந்து அங்கேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. எவ்வளோ அற்புதமான ஒரு குடும்பம். காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? நல்ல மனசு, அது நல்லவங்க கிட்ட தான் கிடைக்கும். நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோமா, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். வைத்தீஸ்வரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, உடம்ப பார்த்துக்க, ரெஸ்ட் எடுத்துக்க.
ம்,
நான் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். ஜெட்லாகாக இருக்கு, மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும்.
அத்தை, நான் தான் சொன்னேன்ல, sakthi மாமா கிட்ட எதுவும் சொல்லல.
அடடடடா, நந்தினி பாப்பா, நீங்க என்னம்மா நடிக்கிறீங்க? எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டீங்க போங்க.
அதான் என் மருமக.
ஆ சரி, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ம்.
எப்படிடி?
அதாம்மா, போற போக்க பார்த்தா என் வேலைக்கே ஒல வச்சிருவாங்க போல இருக்கு. என்னமோ சொல்லுவாங்களே, கூடவே இருந்து குழி பறிப்பாங்கன்னு, அந்த மாதிரி கதையா இருக்கு. அம்மா, ஒண்ணு மட்டும் நிச்சயம், நீங்க மனசு வச்சா புடலங்கா கூட பாம்பா மாறி கொத்தும்.
எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன்கிட்ட தான் வந்து நிற்பேன். என் எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி வச்சிருக்க. என் புருஷனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஆபரேஷன் நல்லபடியா முடியணும். அவர் சீக்கிரமே குணமாகி வீட்டுக்கு வரணும். அவர் 100 ஆயுசுக்கு மேல நல்லா இருக்கணும். நீதான் எனக்கு துணை.
சக்தியையும் ஜீவா மாமாவையும் எனக்கு பிடிக்காதுதான். உனக்கு தெரியும் தப்பு பண்ணது யாருன்னு. என்ன தண்டனை வேணாலும் சக்திக்கும் ஜீவாவுக்கும் கொடு. பாவம், உலகம் தெரியாத அப்பாவி மனுஷன் வைரம் மாமா, அவரை தண்டிச்சிடாத. ஆபரேஷன் நல்லபடியா முடியணும், சீக்கிரமே குணமாகணும். என் மாமனாருக்கு சக்தியும் ஜீவாவும் வைரம் மாமாவை ஆள் வச்சு கடத்தி அடிச்சது, அவங்க போடுற நாடகம் எல்லாமே சீக்கிரமே தெரியணும். இவங்க செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனையை நீதான் கொடுக்கணும்.
என் பிள்ளைக்கு அந்த நிலைமை.
என் மூச்சும் என் பேச்சும் எல்லாமே அம்மா, என் விழியும் அதன் ஒளியும் எல்லாமே அம்மா. அம்மா நின் திருவடி போற்றி போற்றி. என் உடலில் உயிராய் உலவும் அம்மா அம்மா. பூச்சூடி அமர்ந்து பட்டுச் சேலையும் மாலையும் அணிந்து நான்
காண வேண்டும் தெய்வநாயகி உன்முகம் மலர்ந்து சேகளும் திருந்த நேர்வழி திரும்ப சாபங்கள் தீர்ப்பாய் தாயே. பூஜைகள் மீண்டும் தொடங்கிட வேண்டும் என்னருள் வார்ப்பாய் மாயே. இந்த பூஜை அதன் ஆரம்பம் என ஆனால் ஆனந்தம் அதுதானே எந்தன் வேண்டுதல் குறை தீர்ப்பாய் உந்தன் பார்வையால்.
திருவடி தினம் தினம் வலம் வர வலம் வர இருவினை கழுத்துக்கு நலம் பெற நலம் பெற அருள்மொழியை பொழிவாய். தலைமுதல் கால் வரை பரவிய முத்துகள் கிடுகிடு கிடுவென இறங்கிடவே. அத்தனை வேப்பிலை படபட படபட பரிசுத்து விளைந்துட சுகவரவே. அம்மா அழுதோம் தொழுதோம் வருவாய் துணை நீயே. அம்மா அழுதோம் தொழுதோம் வருவாய் துணை நீயே.
டாக்டர்,
ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சது.
அப்போ இனிமே பயப்பட வேண்டியது இல்லையே?
24 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் எதுவும் சொல்ல முடியும்.